என்னது திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் நடிகை Vanitha vijayakumar அவங்க வந்துட்டு இப்போ நாலாவது திருமணம் அறிவிச்சிருக்கிற விஷயம்தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. நடிகை Vanitha அவர்கள் அவங்களுடைய கல்யாண செய்தியை இப்போ சோசியல் மீடியால அறிவிச்சிருக்காங்க. சேவ் the date October 5 அப்படிங்கிற மாதிரி Vanitha vijayakumar love with Robert அப்படின்னு போட்டு ராபர்ட் மாஸ்டர் அவர்களுக்கு ப்ரொபோஸ் பண்ற மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து இப்போ குரேஷி அவர்கள் அவருடைய முதல் கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது குக் வித் கோமாளி ஷோல பிரியங்கா அவங்க வந்துட்டு Vanitha அவங்கள பார்த்து அடுத்த கல்யாண சாப்பாடு எப்ப போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி நகைச்சுவையா ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இதுக்கு உடனே குரேஷி அவர்கள், நீங்க பாட்டுக்கு அந்த அக்காட்ட எப்போ மேரேஜ்னு கேக்குறீங்க, அந்த அக்கா பாட்டுக்கு இதை சீரியஸா எடுத்துக்கிட்டு ஒருவேளை பிரைடல் மேக்கப்ல வந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு Vanitha அவங்கள பயங்கரமா கலாய்ச்சிருப்பாரு. இப்போ Vanitha அவங்க அறிவிச்சு போட்டிருக்கிற இந்த போட்டோவை பார்த்து அவரே பயங்கரமா ஷாக் ஆகி அவர் பேசியிருக்கிற வீடியோவை போட்டு இந்த விஷயத்துக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாம இதை ஷேர் பண்ணி தரையில பேசுனதெல்லாம் திரையில வருது என்னக்கா இது அப்படிங்கிற மாதிரி Vanitha அவங்கள டேக் பண்ணி குரேஷி அவர்கள் நகைச்சுவையா கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ உண்மையாவே Vanitha அவங்களுக்கு கல்யாணமா இல்ல இது மூவி ப்ரொமோஷனா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இதுல ரெண்டுமே நடந்தாலும் நடக்கலாம், இல்ல இது மூவி ப்ரொமோஷனா கூட இருக்கலாம். Vanitha அவங்க அறிவிச்சிருக்கிற இந்த செய்தி பத்தினா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.